Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி பேங்கிள்ஸ், பழைய பேங்கிள்ஸ் நம்மக்கிட்ட நிறையா இருக்கும். நம்ம வளகாப்புக்கு போனாலும் சரி, கல்யாணத்துக்கு போனாலும் சரி, நம்மக்கிட்ட இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு மூணு மூணு கொடுத்துருவாங்க. அது இல்லாத நம்மளோட வளகாப்பு வளையல் இல்லை நம்மளோட பழைய வளையல்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். அந்த மாதிரி வளையல்லாம் தூக்கி போடவும் மனசு இல்லாமல் அப்படியே வச்சுட்ருப்போம். அப்படியே வச்சுட்டு இல்லாமல் நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். எப்படிலாம் ரீயூஸ் பண்ணிக்கலான்றதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ரெண்டு பேங்கிள்ஸ் எடுத்துக்கிறேன், கண்ணாடி பேங்கிள்ஸு. உங்ககிட்ட வந்து ரெண்டு பேங்கிள்ஸுமே வந்து மொத்தமாக இருக்கிற மாதிரி சைஸில் இருந்துச்சுன்னா அதே ஒன்றாவே எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டூ பேங்கிள்ஸ் வந்து இந்த மாதிரி சென்டரில் வந்து க்ளூ அப்ளை பண்ணி ரெண்டையும் ஒன்றா ஒட்டி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் திக்னஸாக ஒரே பேங்கிளாக இருக்குதுன்னா அதே கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒட்டிட்டு நல்லா காய விட்டதுக்கப்புறம் அடுத்தது வந்து நம்ம இது பண்ணலாம். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. அது கூட இந்த மாதிரி உள்ளன் த்ரெட் வந்துட்டு இருந்துச்சு, அதையே நான் வந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து பிங்க் கலரில் வந்து எடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த கலர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெ நாட் போட்டு எடுத்துகிட்டு ரெண்டு மூணு முடிச்சு போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த நூலை வந்து நல்லா குட்டியாக வந்து சுற்றிட்டு அப்படி குட்டியாக இருக்கிற மாதிரி சுற்றிக்கிட்டு இந்த மாதிரி உள்ளே விட்டு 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 நம்ம வந்து ஃபுல் சர்க்கிளுக்குமே நம்ம வந்து சுற்றி எடுத்துக்கலாம். அந்த நூலோட சைஸ் நீளமாக இல்லாமல் இந்த மாதிரி குட்டியாக இருக்கும்போது நம்மளுக்கு உள்ளே விட்டு விட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் வந்துட்டு கேப் இல்லாமல் நவுத்தி நவுத்தி விட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க ஃபுல்லாகவே. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றி எடுத்தாச்சு. லாஸ்ட்டில் ஃபினிஷ் பண்ணும்போது நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி நீங்கள் வந்துட்டு ஒட்டி வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த சைடில் வந்து சர்க்கிள் ஷேப்க்கு நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்கிட்ட இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன் வந்துட்டு இருந்துச்சு. அந்த ஒயிட் ஸ்டோன் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அந்த நம்ம வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ண பார்த்தீங்களா, அந்த அந்த இதில் வந்துட்டு நம்ம ச சுற்றி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இப்போ ஸ்டோன் சைன் வந்து இவ்வளோ தான் இருந்ததுனால நான் இவ்வளோ தான் ஒட்டியிருக்கேன். மீதி இருக்க பேலன்ஸ்க்கு வந்து கண்ட்ராஸ்ட்டாக இருக்கட்டுன்றதுக்காக இந்த மாதிரி ப்ளூ கலரில் ஸ்டோன்ஸ் இருந்துச்சு. அந்த ஸ்டோன் வந்துட்டு நான் எடுத்து ஒட்டிக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு ஆப்போசிட் சைடு இருக்கும் பார்த்தீங்களா, பேக் சைடு, அந்த சைடில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி என்னோடய பையனோட ஃபோட்டோ தான் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட யார் ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோஸ் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த ஃபோட்டோவுக்கு வந்துட்டு சென்டராக வர மாதிரி இந்த மாதிரி வச்சு நல்லா ஒட்டி விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த ஃபோட்டோவை சுற்றி நம்ம இந்த மாதிரி கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த வளையலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம வந்துட்டு அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி கார்ட்போர்ட் அட்டை இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து அந்த பேங்கிளுக்கு பின்னாடி அந்த ஃபோட்டோ ஒட்டியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அதுக்கு பின்னாடி வந்து க்ளூ அப்ளை பண்ணி நம்ம அந்த கார்ட்போர்ட்லேயும் நம்ம வந்து ஒட்டிக்கலாம். கொஞ்சம் வந்து நம்மளுக்கு திக்னஸாக இருக்கும்ல, அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒட்டி எடுத்துகிட்டு அதுவும் அதே சர்க்கிள்க்கே நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம்.
நல் இது எல்லாமே ஒட்டிட்டு ஒட்டிட்டு கொஞ்சம் காய விட்டுட்டு டைம் கொடுத்து அதுக்கப்புறம் காய விட்டுட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து கலண்டு வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து ஒட்டி எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரி கார்ட்போர்ட் அட்டையிலேயே கொஞ்சம் நீளமாக வந்து இருக்க மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மட்டும் வந்து பெண்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறது நீளமாக இருக்கிற மாதிரி நான் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் ஒட்டுறதா இருந்தால் இந்த மாதிரி அந்த கொஞ்சமாக பெண்ட் பண்ணதை வந்து இந்த மாதிரி பேக் சைடில் வந்து ஒட்டி விட்டுட்டு இப்படி நிற்க வச்சோம்னா நம்ம வந்து ஷோகேஸில் இல்லைன்னா டிவி ஸ்டாண்டில் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு அழகாக நம்ம வந்துட்டு ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு குட்டியாக அழகாக. நீங்கள் எனக்கு வந்து நான் இப்படி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேக் சைடில் வந்து அந்த இது ஒட்டாமல் வந்து டபுள் சைட் டேப்பு அப்படின்னா க்ளூ அப்ளை பண்ணி டேரெக்டாக நீங்கள் வந்து இப்படி வாலில் ஒட்டி விட்டுட்டிங்கனாலும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வாட்டர் கேன்லாம் வரும் பார்த்தீங்களா, அதோட மூடி இருக்கும்ல, அந்த மூடி நான் வந்து எடுத்துக்கிறேன். அது சைஸுக்கே வந்து ஒரு கில்டர் ஷீட்டில் வந்து நான் இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கம்பி வந்து ஹீட் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு நான் வந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் வந்துட்டு ஓரளவுக்கு ரொம்பவே பெருசாக இல்லாமல் ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி நான் வந்துட்டு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மெட்டல் பேங்கிள்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மெட்டல் பேங்கிள்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம வளைச்சோம்னா நல்லாவே வளையும் ஃப்ளெக்சிபிளாக. அந்த மாதிரி இருக்கிறத வந்து இந்த ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி நல்லா சப்பையாக வந்துட்டு நசுக்கிட்டு இன்னொரு சைடு வந்து கொஞ்சமாக வந்து வர மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி வளைச்சிக்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ரொம்ப சன்னமாக வந்து நம்ம நசுக்குனதை வந்து உள்பக்கமாக இருந்து வெளிப்பக்கமாக வர மாதிரி இந்த மாதிரி சொருகிட்டு இந்த கீழே இருந்ததை வந்து இந்த மாதிரி அழகாக அந்த ஹூக்கு மாதிரி பெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பெண்ட் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே அந்த கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேங்கிள்ஸ்க்கு அடியில் நம்ம வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த அப்படியே நம்ம வந்து ஒட்டி விட்டுட்டோம்னா அதுக்கு மேலேயும் அப்ளை பண்ணிக்கலாம், கீழேயும் அப்ளை அப்ளை பண்ணிக்கலாம். நல்லாவே அப்போ நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கும், நம்மளுக்கு ஆடாமல் அசையாமல் இருக்கும். அதே மாதிரி அந்த ஹோல்ஸ் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஹோல்ஸ்லேயும் கொஞ்சம் வந்து க்ளூ வந்துட்டு அப்ளை பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஹார்ட் க்ளூ இதெல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எந்த க்ளூ இருக்கோ அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஹார்ட் க்ளூ வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அதுக்கு மேலே வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கிளிட்டர் ஷீட்டையும் ஒட்டி ஃபினிஷ் பண்ணி அது கொஞ்சம் கூட வந்துட்டு தெரியாத மாதிரி நம்ம வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து பேக் சைடில் இந்த மாதிரி டபுள் சைட் டேப் ஒட்டிட்டோம்னா நம்மளுக்கு அழகான ஒரு ஹூக் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஈஸியாக நம்ம வந்து வீட்லேயே வேஸ்ட்டாக இருந்த பேங்கிள்லையும் வாட்டர் கேனோட மூடி வச்சுமே அழகாக வந்துட்டு ஒரு ஹூக் ரெடி பண்ணிட்டோம். அந்த ப்ளூ கலரில் வந்து வெட் ஒட்டியிருந்த கிளிட்டர் ஷீட்டில் வந்து நீங்கள் ஸ்மைலி இதில் வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு இதே மாதிரி ஒரு வந்து ஒரு வாட்டர் can மூடி தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு மெட்டல் பேங்கிள் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது நல்லா வந்துட்டு இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வர மாதிரி நம்ம வந்து அமுத்திட்டு சென்டரில் வந்து அப்படியே அந்த சென்டர் மட்டும் நல்லா இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா சப்பையாக வந்து வர மாதிரி அமுத்திட்டு அதை வந்து அப்படியே சென்டராக பிடிச்சி எல் ஷேப்புக்கு வர மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து வளைச்சி விட்டுக்கலாம். வளைச்சி விட்டுட்டு அந்த ட வாட்டர் can மூடி வந்து அதுக்கு மேலே வந்து அந்த எல் ஷேப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து க்ளூ அப்ளை பண்ணி நம்ம அதுக்கு மேலே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். சென்டராக பார்த்து கரெக்டாக வந்து ஒட்டிக்கோங்க.
அந்த மூடியோட உள் சைட்லேயுமே இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி சர்க்கிள் ஷேப்பில் சென்டராக கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி குட்டி பிளேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பிளேட் வந்து நான் உள்ளே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். ஒட்டி விட்டுட்டு இந்த மேலே வந்து இந்த ஊக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேங்கிள்லேயே நம்ம அதை வந்து இந்த மாதிரி ஆணிலையோ இல்லை ஊக்குலேயோ வந்து நம்ம மாட்டி விட்டுட்டோம்னா இந்த மாதிரி அழகாக வந்து ஒரு சாம்பிராணி வைக்கிற ஒரு ஸ்டாண்டாக நம்ம வந்து அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். சாமி ஃபோட்டோ இல்லைனா ஸ்டாச்சு அந்த மாதிரி வந்து செப்பரேட்டாக சாமி ரூம் இல்லாமல் தனியாக இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு ஊக்கு மாட்டி அதில் மாட்டி விட்டுட்டு கூட அழகாக நம்ம வந்து வச்சு விட்டுக்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட்டை வந்து இந்த மாதிரி ஒன் இன்ச்சு வித்தில் இந்த மாதிரி நீளம் வந்து இதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ லாஸ்ட் டைம் செஞ்சோம் பார்த்தீங்களா, லாஸ்ட் டிப்பில் அதே தான் எடுத்திருக்கேன். இந்த சைடு வந்து உங்களுக்கு அப்படியே இருக்க வேண்டாம், விஷுவலாக தெரிய வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு சைடில் வந்து இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட்டோ இல்லை வேறு ஏதாச்சும் வந்து டெக்கரேஷன் இது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒட்டி கவர் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து அங்கே மூடி தான் வச்சுருக்கிறோன்ற மாதிரி தெரியாது. அதே மாதிரி மேலே வந்து அந்த ஊக் அந்த பேங்கிள்ஸும் தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் வந்து இந்த மாதிரி குட்டியாக வந்துட்டு நான் ப்ளூ கலரில் கிளிட்டர் ஷீட் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து அது ஊக்காவும் மாட்டிக்கலாம். நீங்கள் அந்த ஹோல்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நம்ம முன்ன பார்த்த மாதிரி ஆணிலையும் மாட்டிக்கலாம். அப்படி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து டபுள் சைட் டேப் வந்து இந்த மாதிரி பேக் சைடில் ஒட்டி விட்டுட்டு அதை ட எடுத்து விட்டுட்டு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியே வந்துட்டு மெயின் டோரில் வாசப்படியில் வந்து நம்ம சாம்பிராணி வைக்கணும்னு நினச்சோம்னா நம்ம இந்த மாதிரி வந்து அழகாக பின்னாடி இருக்கிறது அந்த டபுள் சைட் டேப்போட ஸ்டிக்கரை எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி வாசக்காலில் வந்து ஒட்டி விட்டுட்டு நம்ம வந்து வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவும் மணமாகவும் இருக்கும், நமக்கு வந்து ஒரு ப்ரெசன்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக இப்படியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஊதுபத்தி தான் எப்பயும் சொருகி வைப்போம், இந்த மாதிரியும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நான் வந்து கண்ணாடி பேங்கிள் ஒரு சிக்ஸ் பேங்கிள் வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ பேங்கிள்ஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற ஷால்ஸ் எடுத்துக்கிறேன்.
இப்போ வந்து அந்த ஒவ்வொரு பேங்கிள்லேயும் நான் இருக்கிற ஷாலை வந்து ஒவ்வொரு ஷாலாக நான் வந்து உள்ளே போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட எத்தனை ஷால் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பேங்கிள்ஸில் இந்த மாதிரி ஒவ்வொரு ஷாலாக நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு விதமான ஆர்கனைசர் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரியும் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து எல்லாம் வந்து போட்டதுக்கப்புறம் எல்லா பேங்கிளையும் ஒன்றா பிடிச்சி இந்த மாதிரி த்ரெட்டு வந்து உள்ளன் த்ரெட்டோ இல்லை இந்த மாதிரி த்ரெட்டோ வச்சு நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து வெயிட் தங்குற மாதிரியான த்ரெட்டை வந்து வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு டைட்டாக கட்டாமல் கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி கட்டிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆங்கரில் கூட நம்ம வந்து அழகாக மாட்டி வச்சு நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வேணுங்கிற ஷாலை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி நம்ம எந்த இடத்துல நம்ம ஷால் இருக்குது வேணுங்கிற ஷால் அப்படின்னு பார்த்துட்டு கூட நம்ம வந்துட்டு பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி எடுக்கிறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், இழுக்கிறதுக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்படியும் ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். இப்போ அடுத்த ஆர்கனைசர் வந்து நம்ம பார்க்கலாம் எப்படி பண்ணலான்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் பார்த்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆங்கர் எடுத்துகிட்டு அந்த பேங்கிள்ஸ் வந்து அந்த ஆங்கரோட ஒட்டி பிடிச்சி இந்த மாதிரி வந்து ஒயர்ஸ்க்கெல்லாம் சுற்றுவோம் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி டேப் வச்சு நல்லா சுற்றிக்கிறேன். அந்த மாதிரி டேப் இல்லைனாலும் நீங்கள் வந்து த்ரெட்டு வச்சு அப்படியே கட்டிக்கோங்க. நான் எப்படி சுற்றுறேனோ அதே மாதிரியே நீங்கள் வந்து த்ரெட்டு வச்சு கட்டிக்கோங்க. இப்போ ஒரு பேங்கிள் வந்துட்டு சுற்றினதும் அடுத்த ஒட்டின மாதிரியே அடுத்த பேங்கிளையும் இதே மாதிரியே நம்ம வந்து கட்டுறீங்களோ இல்லை சுற்றுறீங்களோ அந்த மாதிரி டேப் வச்சோ நீங்கள் வந்து சுற்றிக்கலாம். எத்தனை இது உங்கள் ஆங்கரில் பத்துதோ அத்தனை அளவுக்கு நீங்கள் வந்து விலையில வச்சு நீங்கள் வந்து சுற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி வந்து சுற்றினதுக்கப்புறம் இந்த மாதிரி அழகாக ஒவ்வொரு பேங்கிள்லேயும் நம்ம ஒவ்வொரு ஷாலை வச்சு அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷால் ஆர்கனைசர்னு செக் பண்ணிங்கனாவே இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கும். நம்ம ஈஸியாக நம்ம வேஸ்ட்டாக இருக்கிற பேங்கிள் வச்சு அழகாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம்.
இப்போ இந்த மாதிரி டைப்லேயும் ஆங்கர் இருக்கும். இது இல்லாமல் இன்னொரு டைப்லேயும் நம்மக்கிட்ட ஆங்கர் இருக்கும் ஆன்லைனில். அந்த மாதிரி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து மேலே வந்து ஆங்கரோட வந்து சேர்த்து சேர்த்து நம்ம வந்துட்டு டேப் சுற்றணும் பார்த்தீங்களா, அதே மாதிரியே இப்போ வந்து இந்த ரெண்டு பேங்கில் வந்துட்டு பக்கம் பக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேங்கில் ரெண்டையும் ஒன்றா பிடிச்சி ஒன்றா பிடிச்சி நம்ம இந்த மாதிரி டேப்பு சுற்ற போகிறோம்.
ரெட் கலர் டேப் வருது பார்த்தீங்களா, அந்த டேப்பையும் சுற்றலாம். ஆனால் பட் இதுக்குள்ளே பேங்கிள்ஸ்குள்ளே போயிட்டு வராது. அதனால் நம்ம இந்த மாதிரியும் சுற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சுற்றியாச்சு. இப்போ அதுக்கு கீழே அப்படியே அடுத்த ரோவாக வந்து நம்ம அடுத்த பேங்கிள்ஸ் செட் ஆஃப் பேங்கிள்ஸ் வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு சுற்றின பேங்கிளுக்கும் இப்போ ரெண்டாவதாக வச்ச பேங்கிளையும் ஒன்றா பிடிச்சி இந்த மாதிரி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அதே மாதிரியே அடுத்த செகண்டாக இருக்கிற பேங்கிளையும் அதே மாதிரியே நம்ம வந்து சுற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சுற்றியாச்சு. இப்போ வந்து கீழே ரோவில் நம்ம சுற்றின ரெண்டு பேங்கிளையும் ஒன்றா பிடிச்சி இந்த மாதிரி அதையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு அப்போ தான் வந்து ஆடாமல் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எப்படி இருக்குதோ அதே மாதிரியே இருக்கும். அதே மாதிரியே மீதி இருக்க எல்லா பேங்கிள்ஸையும் வந்து இந்த மாதிரி மேலே கீழே மேலே கீழே வந்து ஜாயின் பண்ணி வந்து இந்த மாதிரி டேப் சுற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அவங்களுக்கு வந்து அடுத்த ரோ வேணும்னாலும் அடுத்த ரோ நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ரோவில் வர மாதிரி நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா அவ்வளோவும் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து குட்டியாக இருந்தால் போதும் இந்த அளவுக்கு அப்படின்னா நீங்கள் அந்தளவுக்கு கூட விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து த்ரீ ரோவோட அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். நீங்கள் வேணும்னா இன்னும் பேங்கிள்ஸ் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நீளமாக கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இதே சேமில் தான் வந்து அங்கே ஆன்லைன்லேயும் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து இதில் எப்படி வந்து ஷால் ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செகண்டாக இருக்கிற பேங்கிளில் ஃபஸ்ட்டு அடியிலேருந்து உள்பக்கமாக விட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பேங்கிள்குள்ளே விட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஷால் வந்துட்டு அடியில் போய்க்கும். இப்போ அதே மாதிரியே நம்ம வந்து அடுத்த ரோவில் இருக்கிறது பண்ணணும்னா தேர்ட் பேங்கிளில் அடியிலேருந்து வந்துட்டு நம்ம ஷாலை விட்டு செகண்ட் பேங்கிளுக்குள்ளே போனோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வந்து ஷாலை விடும்போது தான் என்னென்ன ஷால் இருக்குதுன்னு நம்மளுக்கு வந்துட்டு தெரியும். நம்மளுக்கு ஷாலும் பார்த்திங்கன்னா அப்படியே அடியில் போய்க்கும். நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்த ஷாலுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்மளுக்கு எல்லா ஷாலுமே விசிபிளாக நம்மளுக்கு வந்து தெரியும். இப்போ அதே மாதிரியே அடுத்த இதில் இருக்கிறதுலையே நம்ம இதே மாதிரி மெத்தட்லேயே நம்ம அடியிலேருந்து உள்ளே விட்டு அதுக்கப்புறம் மேலேருந்து அடியில் விடுற மாதிரி நம்மளுக்கு வந்து இருந்தால் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட இருக்க எல்லா ஷாலுமே இந்த மாதிரி அழகாக நம்ம வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இதை வந்து அழகாக வந்து ஒரு ஆங்கர்லேயோ இல்லை பீரோலையோ நம்ம வந்து அழகாக மாட்டி வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது எடுக்கிறது ரொம்ப கஷ்டன்ற மாதிரிலாம் இல்லை, ஈஸியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மேலே வந்து அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்மளுக்கு எந்த இடம் மேலே வந்து நம்ம எந்த ஷால் வேணுமோ அந்த ஷாலை மட்டும் பிடிச்சி இப்படி இழுத்தோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக வெளியே வந்துடும். நம்ம அந்த ஷாலை வந்து அதை போடுறதை விட எடுக்கிறது ரொம்பவே நம்மளுக்கு ஈஸி.
நான் எப்படி ஷால் வந்து உள்ளே போகணுன்னு சொன்னனோ அதே மாதிரியே நீங்கள் போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கும் எல்லா ஷாலும் நம்மளுக்கு வந்து விஷுவலாக தெரியும், எடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம வந்து ஷால் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இதுக்கு மேலே கஷ்டப்படவே தேவையில்லை. இந்த ஏழு ஆர்கனைசரில் ஏதோ ஒரு ஆர்கனைசர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஷாலை வந்துட்டு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.